பனி பெய்ய இயலாத ஆகஸ்ட் மாதத்தில் பனி பெய்திராத உரோமை நகரில் உறைபனி பொழிந்து மலை முகடு முழுதும் மூடிய அதிசயம் ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டில் நிகழ்ந்துள்ளது. ரோமையில் பத்ரிஸ் அருளப்பர் என்னும் செல்வச் சீமான் தன் மனைவியுடன் வசித்து வந்தார். அன்னை மரியாள் மீது மிகுந்த பக்தி கொண்ட இத்தம்பதிகளுக்கு குழந்தைகள் இல்லாததால் தங்கள் ஆஸ்தி அனைத்தையும் அன்னை மரியாளுக்கென அர்ப்பணிக்க முடிவு செய்தனர். பாப்பரசர் திபேரியும் அவர்களின் ஆலோசனையின் பேரில் இதற்கென மாதாவிடம் இடையறாது மன்றாடி வந்தனர். இவர்களுக்கு பதிலளிக்க திருவுளம் கொண்ட அன்னை ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் இவர்கள் இருவரின் கனவிலும் தோன்றி எஸ்கலின் மலையில் தனக்கென்று ஒரு ஆலயம் நிர்மாணிக்கும்படி கூறினார். பனி பெய்திருக்கும் மலை முகட்டை அவர்களுக்கு அடையாளமாக தருவதாக உறுதியளித்தார். இருவரும் பாப்பரசரிடம் செல்ல அவரும் அதே கனவை கண்டதாக கூறினார். உரோமையில் பனி பொழிவதில்லை. ஆனால் அந்த இரவு முழுவதும் உறை பனி பொழிந்து போர்வை போல் மலையை மூடியது. காலையில் செய்தி அறிந்து பனி பெய்த இடத்தை காண பெரும் கூட்டம் ஓடியது. பனி பெய்த இடத்தின் வடிவத்திலேயே ஆலயம் எழுப்பப்பட்டது. இதுவே பனிமய மாதாவுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட முதல் ஆலயம். அப்போஸ்தலரான புனித லூக்கா தீட்டியதாக கூறப்படும் மாதாவின் ஓவியம் ஒன்று இங்கு உள்ளது. பழைய ஏற்பாட்டில் கிதியோன் தன் போர்வை மட்டும் பனியில் நனைய வேண்டும் என்று வேண்டிய போதும், தன் போர்வை மட்டும் பனியில் நனையக்கூடாது என்று வேண்டிய போதும் இறைவன் அந்த அடையாளத்தை கொடுத்தது போல் பனி பெய்யாத இடத்திலும் காலத்திலும் அன்னை செய்த இந்த அற்புதம் அவருக்கு பனிமய மாதா என்று பெயர் பெற்று தந்தது.